Taste Daily. Taste the Daily.
ஏலே மக்கா வணக்கம்டே. அம்மா தாய் குலங்களா, உங்களுக்கு பண்டார் லங்கா தெரியுமா? தெரியாதா? ஓங்கோல் தெரியுமா? அது எப்படி தெரியாமல் இருக்கும்? பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பிறந்த ஊர்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓங்கோல் மாதிரியே இந்த பண்டாரு லங்காவும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் 100 ரூபாய்க்கு, வெறும் 100 ரூபாய்க்கு நல்ல காட்டன் சேலைகள் கிடைக்குது. ஏல நீ சேதி சொல்கிற வேலையை விட்டு சேலை விற்க ஆரம்பிச்சிட்டியான்னு யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஊரில் பொங்கலுக்கு கொடுப்பாங்கல்ல இலவச சேலை, அந்த சேலையை பட்டி டிங்கிரிங் பார்த்து அந்த பங்காரு லங்கால 100 ரூபாய்க்கு விற்காங்களாம். அட நான் சொல்லலப்பா, விவரம் தெரிஞ்சவங்க வீடியோலாம் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் ரேஷன் கடையில் ஏழப்பட்ட ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய இலவச சேலைகள் பண்டல் பண்டலாக ஆந்திராவில் இருக்கிற பண்டாரு லங்காக்கு எப்படி போச்சு எனக்கு தெரியல, கவர்மெண்ட்டு தான் சொல்லணும். சரி மக்களே, போய் குறுஞ்செய்தி பார்த்துட்டு வாங்க, விரிவான செய்திகளை பார்க்கலாம். மக்கா, ராமநாதபுரத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு கிணறுகள் அமைக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்களாம்ப்பா. இருந்தாலும் இந்த விளம்பர கவர்மெண்ட்டு இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணக்கூடாதுப்பா. ஒரு பக்கம் சுற்றுச்சூழல் அனுமதி கொடுக்குறாங்க, அப்புறம் எங்கேயும் ஹைட்ரோ கார்பன் எடுக்க விட மாட்டோம்னு அறிக்கை விடுறாங்க. இப்போ என்னடான்னா கிணறையே வெட்ட ஆரம்பிச்சுட்டாங்களாம். மக்கள் எல்லாம் பார்த்தா இவங்களுக்கு எப்படித்தான் தெரியுது? சென்னை புளியந்தோப்புல கவர்மெண்ட் கட்டின அடுக்குமாடி குடியிருப்பு இடிஞ்சு விழுந்துருச்சுப்பா. கமிஷன் வாங்கினது போக மிச்சம் இருக்கிற காசுல ஏனோ தானோன்னு கட்டுனா எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும்னு மக்கள் புலம்புறாங்க.
பில்டிங் தாங்குற மாதிரி தாழாது, வராது.
அதே மாதிரி எப்படி இருந்தா அதே மாதிரி
அதே கட்டி விட்டுருக்கலாம்.
அப்படியே ஊத்திக்கிட்டு போயிருப்பான்.
அப்படின்னு எடுங்கடா செல்ல. தோட ஊதுக்கு போற கம்பி.
சென்ட்ரிங் பாரு மாமா, இது என்ன உனக்கு?
ஊதுக்கு போற விலை இதோ பாரு.
திராவிட மாடல் கட்டிடக்கலை கொஞ்சம் முன்ன பின்னதான்ப்பா இருக்கும். நல்ல காலம் கட்டும்போதே இடிஞ்சு விழுந்துருச்சு. இதே ஜனங்க குடியேறின பிறகு இடிஞ்சிருந்தா என்ன ஆகுறது? சென்னை அரும்பாக்கத்துல விசாரணைங்கிற பேர்ல பெண்கள் கிட்ட காவல்துறையினர் ரொம்ப அநாகரிகமா நடந்திருக்காங்க. அநாகரிகமா நடந்துகிட்டதும் இல்லாம காவலர் ஒருத்தர் கண்ணாலேயே நக்கல் பேசுதாருப்பா.
இவராசி என்ன சிரிக்கிறீங்களா? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? நீங்க என்ன பேசுனீங்க? ஆ?
என்ன பேசுனீங்க எங்க அண்ணி கிட்ட? என்ன பேசினார் சொல்லு. ஏய், இவ்வளவு அசிங்கமா பேசி சிரிக்கிறீங்க. மனுஷனாயா நீங்களா? மனுஷனா?
முன்னாடிலாம் சமூக விரோதிகள் தான் இப்படி கேடுகட்ட வேலையெல்லாம் செய்வாங்க. எப்போ ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தாரோ, எப்போ காவல்துறை அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள போச்சோ, அப்போ இருந்தே போலீஸும் இப்படி பண்றாங்கன்னு நான் சொல்லல சாமி, மக்கள் சொல்றாங்க. குறுஞ்செய்திகளை பார்த்துட்டோம், வாங்க விரிவான செய்திகளையும் பார்த்துருவோம். மக்கா, இன்னைக்கு முதல் செய்தியை ரொம்ப சந்தோஷமான செய்தியே. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை உருவாக்கி மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எல்லாம் ஓட ஓட விரட்டின ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட்டுட்டு விடியல் கொடுப்பாருன்னு ஐயா ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டீங்கல்ல, ஓட்டு போட்டவங்கெல்லாம் பெருமைப்படுற மாதிரி மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ள ஹைட்ரோ கார்பன் திட்டம் கால் எடுத்து வச்சிடுச்சு. விடியல் விடியல்னு குதிச்ச இளவட்டங்களே, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? மக்கா, ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்தை பத்திலாம் நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை. 2009ல இருந்து 2011க்குள்ள திமுக ஆட்சியில இருந்தப்ப அன்னைக்கு துணை முதல்வராக இருந்த ஐயா ஸ்டாலின் தான் கையெழுத்து போட்டு மீத்தேன் திட்டத்தை கொண்டாந்தாரு. அப்புறம் இங்க எத்தனை போராட்டங்கள் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு வழியா விவசாய குடும்பத்துல பிறந்த ஐயா எடப்பாடி கே பழனிசாமி முதல்வர் ஆனதும் டெல்டா மாவட்டங்கள்ல பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சு அந்த திட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை கொண்டு வந்தார். இப்ப ஸ்டாலின் ஐயா ஆட்சிக்கு வந்ததும் மறுபடியும் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்குப்பா. ராமநாதபுரத்துல 20 இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க போறாங்களாம். இதுக்கு ஐயா ஸ்டாலினோட கவர்மெண்ட் அனுமதியும் கொடுத்துருக்கு. விவசாயிகள் கொந்தளிச்சதும் அமைச்சர் தங்கம் தென்னரசு நாங்க அனுமதியை ரத்து பண்ணுவோம், எங்கேயும் ஹைட்ரோ கார்பன் எடுக்க விட மாட்டோம்னு சொன்னார். அவர் சொன்னதை தண்ணியில தான் எழுதிக்கணும் போல. ஏன் சொல்றேன்னா, இப்ப 20 இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு வேலைகளை ஆரம்பிச்சுட்டாதான் விவசாயிகள் சொல்றாங்க. மக்கா, இந்த திட்டத்தை தமிழ்நாடு மக்கள் எதிர்ப்பாங்கன்னு தெரியும். தெரிஞ்சு ஏன் அனுமதி கொடுக்கணும்? கொடுத்த பிறகு அனுமதியை ரத்து பண்ணுவோம்னு ஏன் சொல்றாங்க? ரத்து பண்ணுவோம்னு சொன்ன பிறகு ஏன் வேலை நடக்கு? இவங்க யாரை ஏமாத்துறாங்க? தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் ஏமாளிகள் நினைச்சிட்டாங்களா? அட நான் கேட்கல, விவசாயிகள் கேட்கறாங்க. இதே மாதிரிதான் மதுரை டங்ஸ்டன் விவகாரத்திலையும் இவங்களே தோண்ட சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்டதும் வேகமா எதிர்க்கிற மாதிரி நாடகம் போட்டாங்க. இந்த விளம்பர கும்பலுக்கு நம்ம மக்கள் மேலையும் இந்த மண் மேலையும் உள்ளபடியே ஒரு நல்லெண்ணமும் கிடையாது. இருந்தா இப்படி செய்வாங்களா? இப்படி விவசாயிக வயிற்றுல அடிக்கத்தான் எல்லாரும் ஓட்டு போட்டீங்களா? விடியல் விடியல்னு விளம்பரத்தை பார்த்து ஓட்டு போட்டு 5 வருஷத்தை வீணாக்கிட்டீங்களே மக்கா. இங்க விவசாயிகள் வாழ்வாதாரம் போயிடும்னு இந்த திட்டத்தை எதிர்த்துட்டு இருக்காங்க. எதை பத்தியும் கவலைப்படாம ஐயா ஸ்டாலின் ஜெர்மனியில புறாவுக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்காரு. இனி வர்ற தேர்தலையாச்சும் முழிச்சுக்கோங்க. நாசகார திட்டங்களை கொண்டு வர இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் வேணுமா? யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டு கமெண்ட்லையும் சொல்லுங்க.
ஐயா ஸ்டாலின் ஜெர்மன்ல புறாவுக்கு எற போட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க அவர் கட்டுப்பாட்டுல இருக்கிற காவல்துறை பெண்கள் கிட்ட அத்துமீறிக்கிட்டு இருக்காங்க. சென்னை அரும்பாக்கத்துல பெண்கள் கிட்ட அசிங்கமா பேசுனதும் இல்லாம ஒரு போலீஸ்காரர் கண்ணுலயே சிக்னல் காட்டிட்டு இருக்காருப்பா. சை, கேடுகட்ட ஆச்சு. காவலர்களை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா எதுக்கு முதலமைச்சர்? அட நான் கேட்கலப்பா, ஜனங்க கேட்கறாங்க, கைகொட்டி சிரிக்கிறாங்க.
எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? அண்ணி கிட்ட என்ன நீங்க என்ன பேசுனீங்க? என்ன பேசுனீங்க எங்க அண்ணி கிட்ட? ஏய், இவ்வளவு அசிங்கமா பேசி சிரிக்கிறீங்க. மனுஷனாயா நீங்களா? மனுஷனா? பொம்பளைங்க.
நீங்க பார்த்த இந்த காட்சிய சென்னை அரும்பாக்கத்துல எடுத்திருக்காங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள சொத்து தகராறியா, அது சம்பந்தமான பிரச்சனையில புகார் கொடுத்திருக்காங்களாட்டுக்கு. புகாரை விசாரிக்கிறேங்கிற பேர்ல எந்த விதமான ஆர்டரும் இல்லாம பெண் இருக்கிற வீட்டுக்குள்ள அத்துமீறி போன காவலர்கள் அநாகரிகமா பேசியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை சொல்லவே வாய் கூசுது. ஒரு காவலர் இப்படியெல்லாம் பேசுவாரான்னு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல. இது சம்பந்தமா அந்த பெண் பயந்து போய் மேல் வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட போய் சொல்ல அவங்க வந்து கேட்டப்ப அதுக்கு அந்த காவலர் எப்படி கண்ணிலேயே கேவலமா ரியாக்ஷன் கொடுத்திருக்காருன்னு நீங்களே பாருங்க.
எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? அண்ணி கிட்ட என்ன நீங்க என்ன பேசுனீங்க? என்ன பேசுனீங்க எங்க அண்ணி கிட்ட? ஏய், இவ்வளவு அசிங்கமா பேசி சிரிக்கிறீங்க. மனுஷனாயா நீங்களா? மனுஷனா?
முக பாவனைய பாத்தீங்களா? இப்படி காவலர்கள் பெண் கிட்ட அத்துமீறி நடக்கிறத இதுக்கு முன்னாடி எப்பயாச்சும் பார்த்திருக்கீங்களா மக்கா? ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இதெல்லாம் நடக்கு. என்னப்பா ஒரு போலீஸ்காரர் பண்ணதுக்கு அவர் என்ன செய்வாருன்னு நீங்க கேட்கலாம். இது முதல் சம்பவம் இல்லையே. சிவகங்கையில ஒரு அப்பாவியை அடிச்சே கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி பல இடங்கள்ல காவல்துறை அத்துமீறின செய்தி தினமும் வந்துகிட்டு தான் இருக்கு. எதுலயாவது ஸ்டாலின் சார் உறுதியான நடவடிக்கை எடுத்திருக்காரா? இல்லையே. சார்களை காப்பாத்துறதுலதான் கண்ணும் கருத்துமா இருக்காங்க. அதனாலதான் இப்படி அத்துமீறல் அதிகமாயிட்டே இருக்கு. இப்படி எதையும் நிர்வாகம் பண்ண தெரியாத நம்ம சிஎம் சாரு 2.0 இன்னும் பயங்கரமா இருக்கும்னு வேற பயமுறுத்துறாரு. 2.0 வேணுமாடே? மக்கா, தினமும் சாமி கும்பிடும்போது என்ன வேண்டுவீங்க? நான் என்ன வேண்டுவேன் தெரியுமா? ஐயா ஸ்டாலின் மாதிரி மன உறுதி வேண்டும்னு வேண்டுவேன். இங்க கவர்மெண்ட் கட்டடம் இடிஞ்சு விழுகுது, கவர்மெண்ட் பஸ் எல்லாம் பள்ளத்துல கவுந்து கிடக்கு, போலீஸ்காரங்களே அட்ராசிட்டி பண்றாங்க, அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க. நாடே இப்படி நில குலைஞ்சு இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் சுகவாசியா ஜெர்மன்ல இருக்காரே, இதுக்கெல்லாம் ஒரு மன உறுதி வேணும்ல. அதை நான் மன உறுதின்னு சொல்றேன். எதிர்கட்சி தலைவர் பொம்மை முதல்வர்னு சொல்றார். மக்கள்லாம் ஆணவம் அகங்காரம்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி ஏற்கனவே நாங்கள் இருந்த ஹவுசிங் போர்டு வீடு பெருசாக இருந்தது, தாராளமாக இருந்தது. இப்போ கட்டிக்கிறது ரொம்ப சின்னதாகுது. எங்களை மாதிரி ஆளுங்க பாத்ரூம்ல போக முடியாது. கல் வந்து லேசாகுது. அப்ப இதுக்கு இஞ்சி கீழே விழுந்துச்சு. அந்த கல் எடுத்தா பேப்பர் போல இருக்குது. அப்படி ஒரு ஆடி அடிச்சா வீரில் விட்டுற பழுது.
கேட்டீங்களா? சென்னை புளியந்தோப்புல நம்ம விளம்பர கவர்மெண்ட் கட்டின அடுக்குமாடி குடியிருப்பு திடீர்னு இடிஞ்சு விழுந்துருச்சு. கட்டிட்டு இருக்கும்போதே இடிஞ்சு விழுந்தால உயிர் சேதம் எதுவும் இல்லை. அதாவது ஒரு கட்டிடம் கட்டும்போது எவ்வளவு நிதி ஒதுக்குறாங்களோ அதை முழுசா செலவு பண்ணா எந்த சிக்கலும் இல்லை. இவங்க கமிஷன் கட்டிங் வாங்கினது போக மீதி காசுல கட்டுனா எப்படி தரமா இருக்கும்? அதான் இடிஞ்சு விழுகுது. ஸ்டாலின் சார் ஒரு சூப்பர் டயலாக் ஒன்று சொல்லியிருக்காரு முன்னாடி.
காலுக்கு கீழே கொஞ்சம் நிலமும் தலைக்கு மேல ஒரு கூரையும் இன்னும் பலருக்கு கனவு தான். அதனாலதான் பட்டா வழங்குறதுல நான் எப்பவுமே தனி கவனம் செலுத்துவேன்.
கேட்டீங்களா? இப்படி பல மனிதர்களுக்கு கனவா இருக்கிற வீட்டை கட்டும் போது அதை ஒழுங்கா கட்ட வேண்டாமா? இப்படியா தரமே இல்லாம கட்டுறது? இப்படித்தான் திருவண்ணாமலையில 16 கோடியில ஒரு பாலம் ஒண்ணு கட்டுனாங்க. அது ஒரு மலைக்கே தாங்காம ஆத்துல அடிச்சுட்டு போயிருச்சு. இந்த ஆட்சியில நடக்கிற அலங்கோலங்களுக்கு அளவே இல்லையப்பா. மக்கா, இன்னைக்கு பல மாவட்டங்கள்ல இந்த பச்சை போர்டு கடையை திறக்கலப்பா. டாஸ்மாக் ஊழியர்கள் காலி பாட்டில வாங்க மாட்டோம்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. பாவம் நம்ம மது பிரியர்கள் கூடுதல் விலை கொடுத்து பிளாக்ல வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த விருதுநகர் மற்றும் நாமக்கல் மருத்துவக் கல்லூரியில ஊதிய உயர்வு கேட்டு பணியாளர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விளம்பர கவர்மெண்ட்டுக்கு எதிரான போராட்டங்கள்லாம் தீவிரமாகிக்கிட்டே போகுது. இன்னும் 7 அமாவாசை தான் இந்த ஆட்சி கட்டாயம் முடிவுக்கு வந்துடும். அதுக்குண்டான அத்தனை அம்சமும் நல்லா தெரியுது. சரி, தினம் தினம் தானே பேச போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியை இத்தோட முடிச்சுக்கிறேன் மக்கா. நாளைக்கு வந்து மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.